அஜித் குமார் வழக்குல சந்தேகங்களுக்கு பதில் தெரியாம நீடிக்கும் மர்மம். 100 பவுன் 200 பவுன் நகை திருடு போனால் அதற்கு காட்டாத அவசரத்தை போலீஸ் வெறும் 10 பவுன் நகை திருடு போனதற்காக காண்பித்தது ஏன்? அஜித்குமார் மீது புகார் கொடுத்த நிகிதா அவர்கள் மீது ஆல்ரெடி ஒரு மோசடி வழக்கு நிலுவையில இருக்கு. அந்த மோசடி வழக்கு 2011ல இவர் 16 லட்சம் ரூபாய் வரைக்கும் மோசடி செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் பதிவாகி இருக்கிறது. 2010ல துணை முதல்வரினுடைய உதவியாளரை தனக்கு தெரியும் சொல்லிட்டு அரசாங்க வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செஞ்சிருக்கிறாரு நிகிதா. தனிப்படையை வச்சு 9 பவுனுக்காக விசாரித்த காவல் படை 16 லட்சம் மோசடி வழக்குக்காக அதே பாணியில விசாரிக்குமா? மதுராபுரம் கோவில்ல தன்னுடைய தாய் சிவகாமிக்கு வீல் சேர் வேண்டும் என்பதற்காக 500 ரூபாய் கேட்டிருக்கிறாரு அஜித்குமார் அவர்கள். அதற்கு நிகிதா அவர்கள் 100 ரூபாய் தான் தருவன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகி கோபம் வந்ததனால நிகிதா அவர்கள் இந்த இடத்துல நகை காணவில்லை என பொய் வழக்கு போட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு மேலாக தனக்கு தெரிந்த IAS அதிகாரி மூலமாக போலீசுக்கு பிரஷர் கொடுத்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. நகை காணாமல் போனதுக்கு புகார் கொடுத்தாரா, இல்லை 500 ரூபாய் சண்டைக்காக புகார் கொடுத்தாரா? ஆனா இந்த பிராடுங்களுக்கெல்லாம் எப்படி மேலிட தொடர்பு இருக்கு? அதானே இந்த இடத்துல சாராயம் விற்கிறவனுக்கும் கஞ்சா அடிக்கிறவனுக்கும் கூலிப்படை வச்சு கொலை பண்றவனுக்கும் அரசியல்வாதிகளும் காவலர்களுடைய தொடர்பு இருக்கு. ஆனா ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு அதுல இருந்து ஆட்சி அமைச்சு அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவலர்களுக்கு சாமானிய மக்களோட தொடர்பு இல்ல. ஆங்கிலேயனுக்கு கீழே வாழ்ந்தப்பவே நான் அடிமைன்னு கிளியரா தெரிஞ்சது. ஆனா தற்பொழுது நான் சுதந்திரமா இருக்கனா இல்ல அடிமையா இருக்கனானே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.